தனுசு லக்னம் தனுசுராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். தனுசு லக்னம் தனுசுராசியை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கான அதிபதிகள் பலமாக இருந்தால் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு 2, 5, 8, 11 போன்ற இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் இடம் மாறி இருந்தாலும் உங்களுக்கு பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்திலும், ஐந்தாம் இடத்தின் அதிபதி 11ஆம் இடத்திலும், 11ஆம் இடத்திற்கு அதிபதி இரண்டாம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான பணப்புழக்கங்கள் என்பது நிறைந்து கிடைக்கும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். தனுசுராசி தனுசுலக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் மங்களகாரகன், பூமிகாரகன், சகோதரகாரகன், உத்வேககாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அதிவேக கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமாக லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன். தனுசுராசி தனுசுலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைகிறார்கள். தனுசுலக்கினம் தனுசுராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பணக்காரர்கள், செல்வந்தர்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு உரிய சனி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் ஐந்தாம் இடத்திற்கு உரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலேயே சனியோடு சேர்க்கை பெற்று இருந்தால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான பண வரவுகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்தில் மறைந்து இருந்தால் எட்டாம் இடத்தின் அதிபதியோடு சேர்க்கை பெற்று இரண்டாம் இடத்தை பார்வையிட்டால் இந்த தருணத்திலும் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக அபரிவிதமான பணம் நிறைந்து கிடைக்கும்.
தனுசுராசி தனுசுலக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய லாபாதிபதியோடு சேர்க்கை பெற்று இருந்தாலும் அளவு கடந்த பணப்புழக்கங்களை கண்டிப்பாக நீங்கள் நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற்று முன்னேற்ற வாய்ப்புகளையும் நல்லபல வளர்ச்சியோகங்களையும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். தனுசுலக்னம் தனுசுராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் போன்ற இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தால் அந்த தருணங்களில் சனியின் திசையோ புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றுகருத்து இல்லை. உங்களுக்கு தினம் தினம் பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். பணம் மலை போல் குவியம். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் சிரமங்களும் உங்களை விட்டு பறந்து ஓடும். தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். உங்களுடைய லாபாதிபதியுடன் சந்திரனோ செவ்வாயோ சனியோ இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் லாபஸ்தானம் என்பது தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களான உங்களுக்கு மிக முக்கியமான இடமாகும். உங்களுக்கு பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் என்றால் அது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம்தான். எனவே உங்களுடைய லாபாதிபதி பலம் பெற்று இருந்தால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை பெற்று செல்வந்தர்களாக கண்டிப்பாக வாழ முடியும். தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திலேயே தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டு அவருடன் பலமான கிரகங்கள் இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் கண்டிப்பாகவே பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனுசுராசி தனுசுலக்கினக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணக்கார யோகத்தை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பணவரவுகள் நிறைய உண்டு. உங்களுடைய லாபஸ்தானத்திற்குடைய கிரகம் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்திற்கு அதிபதியோடு இணைந்திருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு என்பது கண்டிப்பாக அமையும்.
எனவே தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதிகள்தான் பணவரவுகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்கள். தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுடைய இரண்டாம் இடத்திலேயோ ஐந்தாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ அல்லது 11ஆம் இடத்திலேயோ ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து கொண்டு அவர்களுடைய தசா புத்திகள் நடந்தாலும் அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகள் என்பது கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் இந்த நான்கு இடங்களும் உங்களுக்கு பண பலம் நிறைந்த ஸ்தானங்கள் ஆகும். தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டு உச்சம் பெற்று இருந்தாலும் நீங்கள் செல்வந்தர்கள், பணக்காரர்கள். தனுசு லக்னம் தனுசுராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டு அவரோடு சந்திரன் இணைந்து பயணித்துக் கொண்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தாலோ இந்த கிரகங்களுடைய தசையோ புத்தியோ நடக்கும் போது கண்டிப்பாகவே அளவில்லாத அபரிவிதமான பிரம்மாண்டமான பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை உருவாக்கிக் கொடுக்கும். தனுசு லக்னம் தனுசுராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் அல்லது லாபாதிபதியும் அங்கு அவரோடு சேர்க்கை பெற்று இருந்தால் அவர்களுடைய தசா புத்திகள் நடந்தேறும்போது உங்களுக்கு நிச்சயமாக பணவரவுகள் என்பது உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் செவ்வாயோ சுக்கிரனோ சந்திரனோ சனியோ சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் அவர்களுடைய திசை அல்லது புத்தி நடக்கும் காலகட்டங்களில் உங்களுக்கு அளவில் அடங்காத பணப்புழக்கங்களை உருவாக்கிக் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தனுசு லக்னம் தனுசுராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்களும் பணவரவுகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்கள். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பலமாக இருப்பது இரண்டாம் இடத்தில் உச்சநிலையில் இருப்பது உங்களுக்கு அளவில்லாத அதீதமான பணப்புழக்கங்களை உருவாக்கிக் கொடுக்கும். உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பு. இது தினமும் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். நித்தம் நித்தம் நீங்கள் பணத்தை எண்ணிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வாக்குபலத்தை கொடுக்கும். பேச்சு ஆற்றலை அள்ளிக் கொடுக்கும். செவ்வாய் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. உங்களுடைய மூத்தவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் இருந்தால் உங்களுடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் பணவரவு பன்மடங்கு அதிகரிக்கும். எட்டாம் அதிபதி சந்திரன் எட்டில் இருந்தால் சந்திரனுடன் செவ்வாய் சனியோ சுக்கிரனோ இணைந்திருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பணவரவு உண்டு. நீங்கள் உழைக்காமலேயே உங்களுக்கு பணம் வருகிறது என்றால் உங்களுக்கு எட்டாம் இடம் பலம் பெற்று உள்ளது என்று அர்த்தமாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். குருட்டு அதிர்ஷ்டம் என்பது கண்டிப்பாக உண்டு. தனுசுலக்கணம் தனுசுராசியை சேர்ந்தவர்களுக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியான சந்திரன் செவ்வாயோடு இணைந்து இருந்திருந்தால் உங்களுக்கு லாட்டரி ரேஸ் போன்றவற்றில் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிக பெரிய அளவிலான பணத்தொகை பரிசாக கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா ஸ்தானங்களிலும் சுமார் 4 ஸ்தானங்கள் பண பலத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களாக அமைந்துள்ளது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் மற்றும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் போன்ற ஸ்தானங்கள் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாக அமைந்துள்ளன. தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாம் இடம் 11ஆம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பலம் பெற்று இருப்பது அவசியமாகிறது. இந்த ஸ்தானங்களுடைய அதிபதிகள் அந்த இடத்தை பார்த்தாலோ அந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய திசை புத்தி நடக்கக்கூடிய தருணங்களில் அளவற்ற பணப்புழக்கங்கள் கண்டிப்பாக உண்டு. தனுசுராசி என்பது கால புருஷ தத்துவத்தில் 9வது ராசியாக வருகிறது. தனுசுராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தோஷம் இல்லாத கிரகமான குரு. மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும் பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் தனுசுராசிக்குள் அடங்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு என்பதால் நீங்கள் நீதி நேர்மைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்க மாட்டீர்கள். உண்மையை அதிகம் பின்பற்றக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்களான நீங்கள்தான். மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். இன்னும் சொல்லப்போனால் பெரியோர்களை பெற்றோர்களை மதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். நல்ல நேர்மையான உண்மையான வழியில் செல்லக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்களான நீங்கள். நீங்கள் பழி பாவங்களுக்கு பயப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதிக அளவில் படித்தவர்களாக இருப்பவர்கள் நீங்கள்தான். மற்றவர்களுக்கு அறிவுரைகள் கூறுவதில் சிறந்தவர்கள் நீங்கள். நீங்கள் செல்வந்தர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சமுதாயத்தில் பெயர் புகழ் கௌரவம் மதிப்பு மரியாதை நிறைந்து உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்களான நீங்கள்தான். இப்படிப்பட்ட நற்குணங்களை உடைய தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும், எந்தெந்த ஸ்தானங்கள் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும், கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் கிரகங்களின் பார்வைகளும் கிரகங்களின் சேர்க்கைகளும் எப்படி இருந்தால் பணம் அதிகம் கிடைக்கும் என்பதை நன்கு அறிந்து புரிந்து தெரிந்து பயன்படுத்திக் கொண்டு பணக்காரர்களாக வாழ வாழ்த்துக்கள்.